மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி 21, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 51. வாழ்க்கை துணைக்கான விதிகள் 2. இடம் கொடுங்கள், கிவ் பிளேஸ். பொதுவாக நாம் எல்லோரும் காதல் வயப்படுகிறோம். அதற்கு காரணம் காதலிப்பவர் சுதந்திரம், வேகம், சக்தி, பொறுப்பு, கட்டுப்பாடு, யதார்த்தம் மிக்கவராக நமக்கு தோன்றுவதால் அவர்களை காதல் வலையில் நாம் பிடித்த அடுத்த நொடி ஒரு பேச்சுக்காக அவர்களை மாற்றுவதற்கு முயல ஆரம்பித்து விடுவோம். அவர்கள் சுதந்திர பறவையாக இருப்பதைக் கண்டு பொறாமை கொள்ள தொடங்குவோம். மேலும் நம்முடன் உறவு கொண்டுள்ளவர்கள் என்ற ரீதியில் அவர்களது நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தவும் சிலவற்றை செய்யக்கூடாதென்று கட்டி போடவும் ஆரம்பித்து விடுவோம். அவர்களது சிறகுகளை வெட்டி விடுவோம். நாம் சந்திப்பதற்கு முன்னால் நாம் இல்லாமலே எல்லாவற்றையும் அவர்களாகவே செய்திருப்பார்கள். அவர்களை சந்தித்த அடுத்த வினாடியிலிருந்து அவர்களுக்கு நாம் அறிவுரை கூற தொடங்கி விடுவோம். அவர்கள் தேர்வுகளை குறைப்போம். அவரது விசார பார்வை மற்றும் கனவுகளில் எல்லை குறுகும். அவரது சுதந்திரம் ஒரு எல்லைக்கு உட்பட்டதாக மாறிவிடும். இப்படி செய்வதற்கு பதில் நாம் கொஞ்சம் தள்ளி நிற்பது அவசியம். அவர்கள் அவர்களாகவே இருப்பதற்கான வாய்ப்பை தர வேண்டும். தங்கள் மன உறவில் இருந்த உற்சாகம் போய்விட்டது. மகிழ்ச்சி தெறிப்புகளும் இனி இல்லை. இடைவெளி உண்டாகிவிட்டது என சொல்பவர்களை கேட்டிருக்கிறேன். சற்று ஊன்றி கவனித்தால் அந்த இருவரும் ஒருவரோடு ஒருவர் நம்பாமல் இருப்பது தெரியும். மன அழுத்தம், இனம் தெரியாத வருத்தம் மற்றும் ஆக்கிரமிப்பினால் ஒன்றாக இருக்கவும் முடியாமல் விட்டு விலகவும் முடியாத ஒரு உறவில் தவிப்பது புரியும். இதற்கு காரணம் ஒருவர் மற்றவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுக்காமல் இருப்பது மட்டுமல்ல, தங்களுக்கே அவர்கள் இடம் கொடுப்பதில்லை. சரி, என்ன செய்யலாம்? அவரை நாம் முதலில் சந்தித்த போது எப்படி இருந்தார்களோ அப்படி நமது துணையை பார்ப்போம். எது உங்களை அவரிடம் ஈர்த்தது? அவரிடம் நாம் சிறப்பாக பார்த்தது எது? நம்மை அவரிடம் காதல் வயப்பட வைத்தது எது? இப்போது அவரை பாருங்கள், என்ன வித்தியாசம் தெரிகிறது? எதை அவர் இழந்திருக்கிறார்? அந்த இடத்தில் எது வந்திருக்கிறது? அவர் நாம் பார்த்த அதே சுதந்திரமான மனிதரா? அல்லது அவருக்குரிய இடத்தை கொடுக்காமல் அவரது நம்பிக்கையை, சுதந்திரத்தை, ஆற்றலை எல்லாம் நாம் அரித்து விட்டோமா? இருக்காது. நாம் சொல்வது கொஞ்சம் கடுமையாக தோன்றலாம். ஆனால் நம்மை அறியாமல் அவரை நாம் கட்டுப்படுத்தியதில் அவர் தங்கள் உற்சாகத்தை இழந்திருக்கலாம். உங்களது உறவின் நிலையிலிருந்து, அதன் வசதியிலிருந்து சற்று வெளிவர செய்யுங்கள். தங்களுடைய சக்தியையும் ஆற்றலையும் மீட்டெடுக்க உதவுங்கள். அவர்கள் சுதந்திரமாக தங்கள் திறமையையும் மதிநுட்பத்தினையும் மறுபடியும் கண்டுணர சற்று அவகாசம் தேவைப்படலாம். அவரை நீங்கள் மீண்டும் கட்டுப்படுத்தாமல் இருக்கவும் நீங்கள் பழக வேண்டும். அவரை உற்சாகப்படுத்தி தைரியமூட்டி தள்ளி நின்று அவர் செயல்பட உதவியாக இருங்கள். இது சற்று கடினமான காரியம்தான். வெற்றிகரமான உறவுகளில் இருக்கும் முக்கிய அம்சம் சுதந்திரம், விடுதலை. கணவன் மனைவி இருவரும் உட்கார்ந்து பேசி தாங்கள் இழந்ததை மீட்க முயல வேண்டும். அதுவே ஆரோக்கியமானது. வளர்ந்தவர்களுக்கு அதுவே அழகு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். நாளை உறுதியாக சந்திப்போம்.